எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறது மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே, சரிங்களா? ஸோ நம்ம வந்து எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய யோகம் எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தசாபுத்திகள், லக்னாதிபதி தசை இல்லை லக்னத்துக்கு யோகருடைய தசை, இந்த மாதிரி அமைஞ்சிச்சின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவே அமைஞ்சிடும் எப்போவுமே. ஏன் அப்படின்னா தசாபுத்திகள் தான் அடிப்படை பேசிக்கு. அவர் தான் ராஜா. ஒருத்தர் உங்களுக்கு எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகம் தான் ராஜாவாக இருக்குமே. அந்த கிரகத்துடைய ஆளுமை தான் உங்களுக்கு உங்கள் உடம்புக்குள்ளே ஓடிட்டுருக்கும், சரிங்களா? ஸோ அதனால தான் தசாபுத்தி தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எப்போவுமே லக்னாதிபதி லக்கணம் இதெல்லாம் பலமாக இருக்கணும். அது கூட தசாபுத்திகளும் பலமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஹை லெவலில் உங்களுடைய பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட்டு எல்லாமே அனைத்து டைம்லேயும் கிடைக்கிறது, எதுவும் தட்டி போகாமல் கிடைக்கிறது. வணக்கம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? எதுவுமே நமக்கு லேட் ஆகாமல் வாழ்க்கையில் கிடைக்கிறது. அந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லது. அதாவது கெட்டதும் அதே மாதிரி தான் நடக்கும். நம்ம வந்து ஒன்லி எப்போவுமே நல்ல விஷயங்கள் மட்டும் தான் பேசுவோமே. நல்லது ஏன் அப்படி எப்போ எதிர்பார்க்காத நேரத்தில் எப்படி நடக்கும் கேட்டீங்கன்னா, நமக்கு யோக தசாபதிகள் இருந்தால். வீட்டில் இருக்கீங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷங்க. ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்க, சரிங்களா? அந்த எல்லாமே சரியாயிடும், பர்ஃபெக்டாக சரியாகும், சரிங்களா? உடல் ஆரோக்கியம் மேன்மையாகும். இறைவன் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவார், எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவார், சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசி இப்போ நல்லா இருக்குது, பொலிவு பெறுது, வளர்ச்சி அடையிறது. அதனால் வந்து ஒரு எந்த மாதிரியும் நெகட்டிவ் இல்லாமல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உண்டான காலங்கள் வந்துருச்சு. அதனால் கவலைப்படாதீங்க. ஸோ தசாபதிகள் வந்து எப்போவுமே உங்களுக்கு யோகத்தை செய்யுங்க. ஆனால் இதில் என்ன ஒன்றுனா ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். எப்போ ஏற்ற இறக்கம்னா, கோச்சாரத்தில் அந்த தசாநாதர் கெட்டு போனாலோ இல்லை கோச்சாரத்தில் ராகு கேதுக்குள்ள சேர்ந்து போனாலோ அது வந்து கொஞ்சம் மைனஸில் இருக்கும். அதாவது உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போனாலும் மைனஸ் தான், கோச்சாரத்தில் கெட்டு போனாலும் மைனஸ், அது மைனஸை குறிக்கும். நீங்கள் வந்து நமக்கு தான் நல்ல திசை போகுதே, நன்றிங்க நன்றிங்க, நமக்கு தான் நல்ல திசை போகுது, நம்ம வந்து என்ன வேணாலும் நமக்கு சூப்பராக தான் நடக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அது நம்ம ஒரு பக்கம் வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம், அது ஒரு பக்கமாக திருப்பி கூப்பிட்டு போவோம். நம்ம நினைப்போம் என்ன அது நல்ல காலங்கள் போயிட்டுருக்கேன், நல்ல திசை, யோக தசை, லக்கணமும் நல்லாயிருக்கு, லக்னாதிபதி நல்லாயிருக்கு, நல்ல யோகமான காலங்களாக தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் அப்புறம் எதுக்கு நமக்கு வந்து நெகட்டிவ் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே திசை பண்ணக்கூடிய கிரகம் வந்து கோச்சாரத்தில் எங்கேயாச்சும் ராகு கூட இல்லை கேது கூட இல்லைன்னா அதாவது சனி கூட செவ்வாய் கூட மாட்டிகிட்டு நிற்கும். அந்த மாட்டிக்கிட்டு அது அதோட இதில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஒரு பக்கம் நீங்கள் ஒரு பக்கம் திருப்பினீங்கன்னா வண்டி வேறு ஒரு பக்கம் திரும்பி போய்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து கிரகத்துடைய தன்மைகள். அப்போ நம்ம எப்போவுமே பார்க்கும்போது நம்ம தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகள் போயிட்டு இருந்தாலும் நம்ம கோச்சாரத்தில் எங்கேயாச்சும் பாதிப்பு அடைஞ்சிருக்கா, அந்த அந்த தசாநாதர் எங்கேயாச்சும் பாதிப்பு ஆகியிருக்காரா, இல்லை பாதிப்புகள் இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதனால் எந்த வகையிலையும் நீங்கள் வந்து கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. லைஃப் ரொம்ப பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துரும். அதுமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி இப்போ வர்ற டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுடைய கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஏன்னா பிரபஞ்சம் வந்து எப்பாவது ஒருக்க தான் நமக்கு டைம் கொடுக்கும். அந்த டைமை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது மிகவும் சிறப்பான அமைப்பு. டைம்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் கிடைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டந்தாங்க. நல்ல ஒரு ஆட்களை மீட் பண்ணுறது, நல்ல மனிதர்களை பார்க்கறது, பேசுகிறது, பழகிறது, இதெல்லாம் கிடைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டம்தான். அந்த மாதிரி நம்ம ஜாதக பலன் நம்ம சொல்கிறோம்ல, பார்த்து சொல்கிறோம்ல, ஸோ நம்மளுடைய தொடர்புகளும் உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். இது 100க்கு 100% உண்மைங்க. என்னோடய தொடர்பு உங்களுக்கு கிடைக்குதுன்னா உங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே தசாபுத்திகள் நமக்கு நம்ம மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாலும் வச்சாலும் எந்த மாதிரியான சப்போர்ட்டுகள் இருந்தாலும் நம்ம நல்ல மனிதர்கள் சந்திக்கிறது நம்மளுடைய நல்ல தசாபுத்திகளை தான். சரிங்களா? ரோஹித் இந்த பார்த்துடலாம் சார். நல்ல மனிதரை சந்திக்கிறதே நம்ம நல்ல தசாபுத்திகள் தான் சந்திக்க முடியுமே. அந்த மாதிரி தசாபுத்திகளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சந்திக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு யோக தசையாக இருக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல மனிதர்களை சந்திக்கிறீங்களோ அது வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சந்திக்கலனா கூட நல்ல நல்ல மனிதர்களை உங்களுக்கு அமைச்சு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதை புரிதலோடு எடுத்து புரிஞ்சு ஜெயிக்கணும். அதுதான் அங்கே விஷயமே, புரியுதுங்களா? ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம் எப்போவுமே. ஸோ வாழ்க்கை வந்து ஒரு முறை தான் நம்ம வாழ போகிறோம், ஒரு முறை தான் நம்ம வாழ்க்கையுடைய பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே ஒரு டைம் தான். சரிங்களா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம், இறக்கும் வரைக்கும் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். அப்போ நம்ம அது வரைக்கும் வாழ்கிறதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது நம்ம இந்த கிரக நிலைகள், நம்மளுடைய தசாபுத்திகள். இதெல்லாம் யோகமாக அமைஞ்சிச்சுன்னா நம்ம மிகப்பெரிய சக்ஸஸை நோக்கி போயிடுவோங்க. இப்போ இந்த ஒரு ஜாதகம் பார்த்துட்டு அடுத்து நம்ம இந்த இதை பற்றின ஏதாவது வேறு கேள்வி இருந்தால் கேளுங்க, இல்லை நானே ஏதாவது சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறேன். சரிங்களா? ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு, அவரும் பார்த்து அனுப்பிச்சி விட்ருவோம். வினோத்குமார் 5 5 5 5 1989.
5/5/1989 டைம் 11:05. என்னங்க சூரியன் பயங்கரமாக பவராக இருப்பார்னு நினைக்கிறேன் உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா காலையில் 15 கொட்டை கூடலூரா? Okay okay. சூரியன் நல்ல பலமாக இருக்கார், இருப்பார் நினைக்கிறேன், பார்ப்போம். லக்கணம் கடக லக்கணம். அப்போ மேச இதில் உச்சம் இருப்பார். அப்போ அமாவாசை டைமில் பிறந்திருப்பீங்களோ? நாகவகரணம் கிருஷ்ணன் தேய்பிரை அமாவாசை டைமில் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அமாவாசை, கரெக்டாக அமாவாசையில் பிறந்திருக்கீங்க. தேய்பிரை சந்திரனாயி தான் இருக்கார். லக்கணாதிபதி தேய்பிரை சந்திரனாயி உச்சன் கூட இருக்கார். அது மட்டும் பாசிட்டிவ். கொஞ்சம் வளர்பிறையாக இருந்தால் இன்னும் சூப்பரான பாசிட்டிவாக இருந்திருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி உச்சம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எப்பவுமே பஞ்சம் இருக்காது. கையில் காசு நல்ல புழக்கம் இருக்கும். சுக்கிரன் கூட இணைவில் தான் இருக்காங்க. சுக்கிரன் லாஸ்ட் எண்டுக்கு போயிடுச்சு. திருவாதிரை ராகு. ஓகே. நடக தசை லக்னாதிபதி தசை, யோக தசை தாங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏன் புத்தி லக்னாதிபதி புத்தி ராசிநாதர் தசை. நாளையிலேருந்து லக்னாதிபதி புத்தி ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. யோகம் நாளையிலேருந்து லக்னாதிபதி புத்தி. இதுக்கு முன்னாடி சூரிய புத்தி போயிட்டு இருந்துச்சு. சூரிய புத்தி நல்லா தான் போகும். செவ்வாய் தசை சூரிய புத்தி நல்லா தான் இருக்குமே. இந்த செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல தான், அதாவது லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதராக இருந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் 12ஆம் இடத்த சனி பார்க்குறாரு. எவ்வளோ? 20, செவ்வாய் 10 டிகிரி. ஓகே, ஓரளவு புரிஞ்சு தான் பார்க்குறேன். இந்த தசை கொஞ்சம் சுமாரான தசையாக தான் இருக்கும். ஏன்னா ராசிநாதராக இருந்தாலும் சனி பார்வை வாங்கிட்டார். அதனால் கொஞ்சம் சுமாரான தசையாக போயிடுச்சு, கடந்து போச்சு. இந்த தசை முடிஞ்சோடனே லோன், அது இந்த திசையில் தான் லோன்லாம் வாங்கியிருப்பீங்க. ஏன்னா ராசிநாதர் 10ஆம் இடத்து அதிபதி ராசிநாதர் ஆகிட்டார். சனி பார்வையில் இருக்கிறனால தான் லோனு கடன்லாம் வாங்கியிருப்பீங்க. இப்போ கடன் தீரணும். 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கு செவ்வாய். இப்போ விரயம் பண்ணியிருப்பார். உட்காந்துருந்து விரயம் தான் ஆகிட்டு இருந்திருக்கோம். அவர் முடிய போகிறாரு. எப்போ முடிகிறாருன்னா கடைசி புத்தி தான் போயிட்டுருக்கு. 2026 அடுத்த வருஷம் 4ஆம் மாதம் முடிஞ்சிருங்க. அதுக்கடுத்து ராகு. ராகு எங்கே இருக்கார்? 8ஆம் இடத்துல ராகு. சனி மாதிரி பேயாட்டம் ஆடுவார். சனி வேற பார்க்குறாரு 8ஆம் இடத்துல ராகு. சார் முதல் ஜாதகமே கொஞ்சம் மைனஸ் தான் சார்.
சார் நீங்கள் அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்கள். பார்வதி அம்மன் கோயிலில் போய் படுத்துக்கோங்க. அந்த மாதிரி தான் சொல்லணும். சரிங்களா? அம்மன் வழிபாடு, முருகர் வழிபாடு, இவங்க ரெண்டு பேரும் இறை நம்பிக்கை மட்டும்தான் உங்களை காப்பாற்றும் சார். வேறு எந்த இதுவும் உங்களுக்கு சப்போர்ட்டும் இல்லை. முருகர் வழிபாடு, முருகருக்கு திங்கக்கிழமைக்கு கேசரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் முருகருக்கு கேசரி கிண்டி முருகர் பக்தர்களுக்கு முருகன் கோயிலை வச்சு தானம் பண்ணுங்கள். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சிகப்பு கலர் கேசரி கிண்டி தானம் பண்ணுங்கள். சரிங்களா? சிகப்பு கலர் கேசரி கிண்டி தானம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைக்கு அம்மன் வழிபாடுனால பச்சரிசி மாவில் ஏதாவது ஒரு பொருள் செஞ்சு அது தானம் பண்ணுங்கள். பச்சரிசியில் வந்து இப்போ அதிரசம் இருக்குல்ல, அந்த அதிரசம் கூட வாங்கி தானம் பண்ணுங்கள். இல்லை பச்சரிசியில் வேறு ஏதாவது பொருள் செஞ்சு நீங்கள் தானம் பண்ண முடிஞ்சால் தானம் பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணி ஆகணும் சார். முருகரையும் பார்வதி அம்மனையும் பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் க்யூர் பண்ண முடியும். இந்த செவ்வாய் தசை முடிஞ்சோடனே ராகு தசை இதை விட டேமேஜாக தான் பண்ணும். ஏன்னா 8ஆம் இடத்துல உட்காந்துருச்சு ராகு. ராகுக்கு எந்த சுபருடைய பார்வையும் கிடைக்கல. ஏதாவது இப்போ குரு பார்க்குறாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை, 8ஆம் இடம் அதிர்ஷ்டம் எல்லாமே வந்துன்னு சொல்லிடலாம். ஆனால் 8ஆம் இடத்து ராகுக்கு குரு பார்வைலாம் விழலை. சரிங்களா? 8ஆம் இடத்து ராகு டேமேஜ் ஆகியிருக்கார். எந்த சனியுடைய பார்வை மட்டும் தான் வாங்குறாரு, 8ஆம் அதிபதி பார்வை மட்டும் தான் வாங்குறாரு. அது வந்து நல்லது இல்லை, சனி பார்வை வாங்குறது ரொம்ப கஷ்டப்படுத்துவார். சரிங்களா? அடுத்த வருஷம் 4ஆம் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். முதல் ஜாதகமே கொஞ்சம் மைனஸான ஜாதகம் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பரிகாரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். நல்ல நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி ராகு தசை சாட்டானோடனே காளி வழிபாடு பண்ணுங்கள். ஒரு 35, 45, 35லேருந்து 45 வயசுக்குள்ள ஒரு லேடிக்கு புடவை ஏதாவது புடவை ஸ்வீட்டு ஒரு 500 ரூவா காசு வச்சு கொடுங்க. யாருன்னு தெரிய வேணாம். இப்போ எங்கேயாச்சும் நீங்கள் போகிறீங்க, அந்த இடத்துல அவங்க வேலை பார்க்குறாங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாக தான் இருக்கணும். சரிங்களா? விதவையாக இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது புடவை வாங்கி கொடுத்து ஒரு 500 ரூவா கேஷும் வச்சு ஸ்வீட்டு வச்சு கொடுங்க. சரிங்களா? கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கும் ராகு தசையில். சரிங்களா? இப்போ செவ்வாய் தசையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பசங்க கிரிக்கெட் விளையாட்டுருப்பாங்க பாருங்கள், யாருன்னே தெரியக்கூடாது அந்த பசங்க. அந்த பசங்களுக்கு கிரிக்கெட் பேட்டும் பாலும் வாங்கி கொடுங்க. சரிங்களா? இதை வாங்கி கொடுங்க, ஓரளவு உங்களுக்கு காப்பாற்றப்படும், பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆவீங்க. சரிங்களா? இது அதே மாதிரி இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. 100% இறை வழிபாட்டிலே இருங்க, எப்போவுமே இறை வழிபாட்டிலே இருங்க. அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்குங்க. பார்த்துக்கோங்க.
அப்புறம் நேர்களே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர் ஜாதகத்தில் ரொம்ப பெரிய, அதாவது புதன் நல்ல லாபத்தில் இருக்கார், குரு லாபத்திலலாம் இருக்கார். ஆனால் என்னதான் லாபத்தில் இருந்தாலும் தசாநாதர் வந்து நான் சொன்னேன்ல, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசாநாதர் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சி தசை நடத்துகிறாரு. அதை சனி பார்த்துட்டாரு. சனி பார்வை இல்லைன்னா அந்த மறைஞ்சி தசாநாதர் வந்து ராசிநாதராக இருக்கனால மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துருவாரு. ஆனால் இந்த ஜாதகத்தில் கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு ஆகிப்போச்சு, ஏன்னா சனி பார்வை இருக்கனால. ஸோ ஓகே, நம்ம இந்த ஜாதகத்தை வந்து நிறைய விளக்கலாம். ஆனால் இருந்தாலும் யாருடைய அனுமதி இல்லாமல் யார் ஜாதகத்தையும் நம்ம விளக்கக்கூடாது. நம்ம வந்து ஜென்ரலாக ஒரு பாயிண்டை வச்சு நம்ம பேசிக்கலாம், சரிங்களா? அடுத்த ஜாதகம் வந்துருச்சா? பெண் கன்னியாகுமரி, திருமணம் பற்றி கூறுங்கள் சார். ஓகே, திருமணத்தை கூறிடலாம். தேதி 18 18/9 2000, 18/9/2000, டைம் 11:05. ரிஷபராசி ரிஷப லக்னமாக, கார்த்திகை நட்சத்திரம், கரசை கர்ணம். கரசை கர்ணம் பிள்ளையார்பட்டி வழிபாடு நல்லாயிருக்கும், சப்போர்ட் பண்ணும். எல்லா கிரகமும் ஒன்றா தான் இருக்குது. ராகு தசை, ராகு தசை குரு புத்தி போயிட்டுருக்கு. ராகு தசை குரு புத்தி. இந்த ராகு தசை குரு புத்தி தான் உங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப் வந்து தள்ளி போட்டே வரும், சரிங்களா? எங்கே இருக்கார் குரு? லக்கணத்திலே இருக்கார். இந்த ரிஷப லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் லக்கணத்தில் குரு இருக்கிறது மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். அவர் புத்தி காலத்தில் தசா காலத்திலலாம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். நல்லவேளை கூட ராஜ்ய யோகர் சனி உட்காந்துட்டார். அவர் உட்காந்தது ஓரளவு நல்ல விஷயம். அந்த குருவையும் ஓரளவு டேமேஜ் பண்ணிட்டு தான் இருக்கார். 10 டிகிரிக்குள்ளே இணைவில் தான் இருக்கார், டேமேஜ் பண்ணுறாரு. சந்திரன் 2 டிகிரி, ஓகே. பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அந்த சனி சந்திரன் ஒன்றா இருந்தா, சரிங்களா? 24 நல்லா மெச்சூர்டானவங்க தான் நீங்கள். லக்னாதிபதி 5ஆம் இடத்துல உச்சன் கூட தான் இருக்கார். நண்பர்கள் வீட்டில் எவ்வளோ? 28 2 22 சூரியன் 2. ஓகே, அவர் டேமேஜ் ஆகலை லக்னாதிபதி. 4ஆம் இடத்துல செவ்வாய், ராகு தசை, ராகு 2ஆம் இடத்துல குரு புத்தி, ராகு தசை குரு புத்தி 7ஆம் அதிபதி, குரு புத்தி முடிஞ்ச சனி புத்தி, ராகு தசை சனி புத்தி பாக்கியாதிபதி.
அடுத்த வருஷம் நடத்தணுமா? ராகு தசை குரு புத்தியே கடைசி புத்தியில் நடக்கும். அதாவது சாரி, அதாவது ரெண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் அந்த குரு பகவான். சரிங்களா? இந்த ரெண்டு ஆதிபத்திய ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து 8ஆம் இடத்து வேலையை செஞ்சிருப்பார். பொண்ணுக்கு இது மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கலன்னு. இப்போ கடைசி எண்டில் ஜனவரிக்கு மேலே உங்களுக்கு டக்கு டக்குன்னு பேசி முடிப்பாங்க. உடனே கணவர் நல்ல கணவராக அமைவாருமா. அதெல்லாம் எந்த குறையும் இருக்காது. ஏன்னா கணவர் ஸ்தான பலம் வந்து நல்லா தான் இருக்குது, அவரும் நல்லா தான் இருக்கார். ஆனால் கணவர் உங்களை பார்க்க நல்லா பார்த்துக்கிறது மாதிரியான கணவர் அமைவார். அதனால் கவலைப்பட வேணாம். அடுத்த வருஷம் ஜனவரிக்கு அப்புறம் மேரேஜ் நடந்துடும். சரிங்களா? கண்டிப்பாக நடக்குமா, நல்ல கணவர் கிடைப்பாங்க. இந்த குரு புத்திலே நடந்துடும். ராகு தசை குரு புத்திலே உங்களுக்கு மேரேஜ் நடந்துடும். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, திருமணம் சொந்தமாக அந்நியமா சார்? ஓகே, சொந்தமாக அந்நியமாவா? ராகு வந்து அந்நியர் இதமாக குறிக்கும். ராகு வந்து வேறு வெளியிலேருந்து ஆள் வருவாங்க. ராகு தசை போகுதில் சொந்தத்துக்குள்ளே வராதுமா, வெளியிலேருந்து தான் கணவர் வருவாங்க. ஆனால் நல்ல கணவராக அமைவாங்க. பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமைக்கு ராகு காலத்தில் போயிட்டு துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்கம்மா. எப்போவுமே போட்டுக்கிட்டே இருங்க. எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா 2039 வரைக்குமே, ராகு தசை முடிஞ்ச வரைக்குமே துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. அது உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமைக்கு போகணும். சரிங்களா? அது ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் போகலாம் துர்க்கை அம்மன் விளக்கு போடுறதுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் லட்சுமி தாயார் வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணால் போதும். பெருமாள் லட்சுமி தாயார் இது பண்ணால் போதும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா. கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் போகுமே. ஓகே. ஒரு ஜாதகத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபதிகள் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு ஜென்ரலாக ஒரு ஜாதகம் போடலாமே. ஏன்னா எல்லாம் அவங்கவுங்க ஜாதகத்தை நம்ம போடக்கூடாது. மற்றவங்க ஜாதகத்தை நம்மளே ஒரு ஜென்ரலாக ஒரு ஜாதகம் போடலாம். ஏன்னா அது பார்த்து சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏதாவது ஒரு தேதியை போடலாம் சும்மா தோராயமாக. ஏன்னா உங்களுக்கும் ஒரு எனக்கு விளக்கமாக சொல்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சும்மா ஏதோ ஒரு டைம் தான் போட்டிருக்கேன். ரேண்டமாக தான் எடுத்து போட்டிருக்கேனே, பார்ப்போம். இந்த கும்ப லக்கணம் மிதுன ராசி மாதிரி வருதுன்னு வைங்களேன். கும்ப லக்கணம் மிதுன ராசி. சரிங்களா? சும்மா பாருங்க, நம்ம சும்மா ஒரு இதுவாக போட்டோமே, ஆனால் யோகமாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் ஈஸியாக விளக்கிடலாங்க, கஷ்டமே கிடையாது. ஏன்னா பௌர்ணமி யோகத்தில் இருக்குது. அதாவது பௌர்ணமி யோகம், சந்திர அதியோகம் இருக்குது. சந்திர அதியோகம்னா எதை வச்சு சொல்லுவோம்னா, அந்த சுக்கிரன், புதன், குரு இவங்க 3 பேரும் சந்திரனுக்கு நேர் எதிரில் உட்காந்தாங்கன்னா சந்திர அதியோகம் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து சந்திர அதியோகம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இப்போ வந்து சின்ன உதாரணத்துக்கு வந்து சும்மா ஜென்ரலாக நம்ம புதன் புத்தி. இந்த சனி பகவான் ஆட்சியான வீட்டில் லக்னாதிபதி. இதில் ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, இந்த செவ்வாய் பார்வை வாங்குறாரு, அதை வாங்கக்கூடாது. செவ்வாய் பார்வை வாங்கினா சனி டேமேஜ் ஆவார். சரிங்களா? சனி தசை கொஞ்சம் நார்மலான தசையாக தான் இருக்கும். என்னதான் ஆட்சியான வீட்டில் குரு இருந்தாலும் சனி தசை கொஞ்சம் சுமாரான தசை. ஆனால் பௌர்ணமி யோகம் கை கொடுக்கும் எப்போவுமே. ஏன்னா லாபத்தில் சூரியன், அஞ்சாம் இடத்துல சனி, இது சந்திரன், இது வந்து அஞ்சாம் இடம் குழந்தைங்க ஸ்தானம் நல்லா பலமாக இருக்கும். அப்பா ஸ்தானம் பலமாக இருக்குது. ஸோ அப்பாவும் குழந்தையும் பலமாயிட்டாலே நம்ம பாதுகாப்பாகவே இருப்போம். எனக்கு என்னோடய அப்பா நல்லா இருந்து என்னோடய பையனும் நல்லா இருந்தால் நான் இடப்பட்ட கேப்பில் நான் ஒரு பாதுகாப்பாக தான் இருந்துருப்பேன். ஏன்னா எப்பவுமே நம்ம அதாவது பிரபஞ்சம் எப்படி நம்ம வழி நடத்துதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வயிற்றுல பிறக்கிறோம், நமக்கு அப்பா அம்மான்னு சொல்லி ரெண்டு பேரும் நமக்கு பாதுகாப்பாக ஒருத்தங்களை இந்த பிரபஞ்சம் விடுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்ந்துக்கிட்டே வரோம். அப்பா அம்மாவுக்கு வயசாகி அவங்க இறக்கும் தருவாயில் நமக்கு நம்ம குழந்தைங்கள் நம்ம ஓரளவு பாதுகாப்பாக நமக்கு வந்து நிற்கிது வளர்ச்சியாகி. சரிங்களா? நம்ம வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு 45-50 வயசு நம்ம டயர்டாகும்போது நம்ம பசங்க உழைச்சி நம்மளை காப்பாற்றுறாங்க. இதுதான் அந்த ரோலிங் ஆகிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து பிரபஞ்சம் வந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால், அதாவது இப்போ சனி தசை போயிட்டுருக்கு. சனி தசை சுமாராக இருந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய புதன் தசை ஹை லெவலில் எடுத்துகிட்டு போயிடும். அப்போ அந்த இடப்பட்ட கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஜாதகம்லாம் ஆவரேஜான கஷ்டம் தான் இருக்கும். சனி தசை தான், லக்னாதிபதி தசை தான். ஆனால் செவ்வாய் பார்வை வாங்குறதுனால மட்டும்தான் மைனஸு. அதாவது 100%ல் 30% செவ்வாயும் ராகும் பார்க்கறது. சரிங்களா? பாக்கி 70% மற்ற எல்லா கிரகமும் நல்லா வலிமையாக இருக்குது. அப்போ என்ன, தேவையான கல்வி, தேவையான இது பொருளாதாரம், தேவையான அளவு பாதுகாப்பு, வாகனங்க வசதி, வீடு வசதி, இது எல்லாம் கிடைச்சிருக்கும். ஏன்னா அங்கே வீடு வசதி கொடுக்குறது சுக்கிரன், அவரும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். இந்த மாதிரி எல்லாமே அதிர்ஷ்டம் கூட கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஸோ எல்லாமே கிடைச்சியும் ஒரு சில ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஆவரேஜாக போகும். அப்படி ஆவரேஜாக போகக்கூடிய ஜாதகம் தான் இது. சரிங்களா? மற்றபடி பெரிய லெவலில் மைனஸ்லாம் கிடையாது இந்த ஜாதகத்தில். அப்போ பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னா கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆவீங்களே. எப்போ ஆவீங்க? புதன் திசையில் ஆவீங்க. இந்த இந்த இது வந்து உதாரண ஜாதகம் தான். ஸோ அதை வச்சு சொல்கிறேன். இவங்கெல்லாம் புதன் திசையில் பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவாங்க. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் நமக்கு வந்து வளர்ச்சிகள் எப்படி அமையும் அப்படின்னா, நமக்கு நல்ல தசாபதிகள் போகணும். இப்போ இந்த இந்த கிரகத்தில் இந்த சனி மட்டும் இல்லை அப்படின்னா இந்த ஜாதகத்தில், சாரி இங்கே செவ்வாய் மட்டும் இல்லைன்னா இந்த சனி பகவான் தசை ராஜயோகத்தை செய்யும்.
அது கூட இந்த செவ்வாய் எவ்வளோ டிகிரியில் பார்க்குறான் பார்ப்போம். 3 டிகிரி அப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. சனி 7 டிகிரி. ஓகே. இப்போ என்னென்னா அங்கே ரொம்ப நெருக்கமாக கேதும் சனி இருக்காங்க. ஆனால் இந்த செவ்வாய் பார்வையும் நெருக்கமாக தான் விழுது. அதனால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சுமாரான பலன் தான் கொடுக்குமே. இதே இந்த செவ்வாய் மட்டும் இந்த இடத்துல இல்லாமல் இந்த இடத்துல இருந்தாருன்னா இது சூப்பர் பலனை கொடுத்துரும். இந்த சனி தசை மிகப்பெரிய பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அதாவது சனி கொடுத்தா எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்லாம் வரும்ல, அதெல்லாம் இந்த சனிக்கு பொருந்தும். எப்படி பொருந்துன்னா, லக்கணத்துக்கு 2ஆம் இடம் குருவுடைய வீடு. அங்கே குருவுடைய வீட்டில் உட்கார்ந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா குரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக பொருளாதாரத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்தோம். இங்கே என்னங்க தேவை? பொருளாதாரம் தான் தேவை. அது வந்துச்சுனாலே போதும். அடுத்து நல்ல குடும்பம் தேவை. நல்ல குடும்பத்தை கொடுக்கறதுக்கு இந்த குரு பார்வை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதாவது லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தையும் பார்த்து 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 7ஆம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாரே. அப்போ கணவனாலும் மனைவியால் யார் வந்தாலும் இவங்க இந்த இது பெண் ஜாதகமோ ஆண் ஜாதகமோ எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஜெயிக்கும். ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். வரக்கூடிய கணவர் நல்லவராக இருப்பார், பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட் உள்ளவராக இருப்பார், நல்லா பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாழ்க்கையை ரொம்ப பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கும். அதனால் எப்போவுமே புரிஞ்சுக்கோங்க, இங்கே ஜாதக கட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப பெரிய வளர்ச்சி அடைவீங்க. ரொம்ப பெரிய வளர்ச்சி அடையணும். அதுக்காக தான் ஜாதகமே பார்க்குறோமே, சரிங்களா? ஸோ நம்ம இவ்வளோ நேரம் வந்து எல்லா ஜாதகையும், அதாவது நிறைய பேர் ஜாதகம் போடலைன்னா கூட நான் சும்மா உதாரண ஜாதகம் நம்ம போட்டு நமக்கு எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ நம்ம அப்போ அந்த ஜாதக பலன் பார்க்க வருவோமே. நீங்களும் நீங்கள் ஃப்ரீயாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது நான் வந்து போட ஃப்ரீயாக இருக்க டைமில் லைவ் வீடியோக்கு வருவேன். அப்படி வரும்போது நீங்கள் என்கிட்ட என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம். எந்த ஜாதக ரீதியாக எது சம்மந்தப்பட்டு வேணாலும் நீங்கள் ஜாதக ரீதியாக சம்மந்தப்பட்டது என்கிட்ட கேட்கலாம். அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராகவே இருப்பேன். அப்படி தயாராக இருக்க டைமில் தான் நானும் லைவில் வருவேனே. மற்ற டைம் நான் வரமாட்டேன். ஏன்னா எனக்கும் நிறைய ஜாதகம் பார்க்க வேண்டிய வேலைகள் இருக்கும். பிஸியாகவே இருந்துட்டுருப்பேன். இப்போ கூட அப்பப்போ டச் பண்ணிட்டு தான் போகிறேனே. எது கொஞ்சம் ஃப்ரீ டைமில் இப்போ ஃபோன் வந்துச்சுல்ல, எல்லாமே மேக்ஸிமம் ஆன்லைனில் ஜாதகம் தாங்க பார்க்குறது. நேர்லலாம் யாரும் வரதில்லை. ஸோ அதுக்குள்ள ஃபோன் வருது. ஸோ இந்த ஏன் இந்த ஃபோன்லலாம் ஃபோனில் தான் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியுமே. அப்படி நிறைய ஜாதகம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு டைம் கிடையாது. நீங்கள் யார் எனக்கு உங்களுக்கு நான் ஜாதகம் பார்க்கணும் கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெசேஜ் டீட்டெயிலாம் போடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாதகம் பார்க்க முடியும். ஒரு ஜாதகத்துக்கு நான் 1000 ருபீஸ் வாங்குகிறேன். இப்போதைக்கு அதை வாங்குகிறேன். ஒன்று ஃப்யூச்சரில் இதோட கூடுதல் கூட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய ஜாதகம் போயிட்டு தான் இருக்குது. பார்ப்போம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கா மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. அதே நேரத்தில் லைவில் நான் ஃப்ரீயாக தான் சொல்கிறேங்க. லைவ் ஜாதகம் வந்து நான் ஃப்ரீயாக தான் சொல்கிறேன். அதுலேயும் இதுலேயும் பெருசு வித்தியாசம் இருக்காது. ஏன்னா இதில் வந்து ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாலும் நான் அதுக்கு நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். லைவில் அப்படி ஆன்சர் பண்ண முடியல. கொஞ்சம் டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு அடுத்தடுத்து ஆள் இருந்தால் நம்ம கவனம் ஃபுல்லாக அதில் போயிடுது.
ஆனால் அதுவே நேரில் தனி நபராக ஜாதகம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் நான் பார்த்துட்ருப்போம். ஸோ அப்போ எந்த ஃபோன் காலும் டிஸ்டர்ப் பண்ணாது. உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியாத ஜாதகமாக இருந்தால் கூட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம சொல்லி வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கிறது தான் நம்மளுடைய வேலையே. சரிங்களா? ஸோ நம்மளால் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் ஜெயிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை ஒருக்க எல்லாருக்கிட்டையும் யாராக ஒரு நல்ல ஜாதகரங்களும் நீங்கள் பார்த்து காட்டி வாழ்க்கையை ஜெயிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். என்கிட்ட நீங்கள் சொல்லணும் காட்டினாலும் காட்டலாம், நான் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து சொல்லுவேனே. சரிங்களா? ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.